Salihathur Raizana. இஸ்லாம் ஒரு இதய மருந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஈதுல் அல்ஹாவை முன்னிட்டு குர்பானி கொடுப்பதின் சிறப்பு. ஈதுல் அல்ஹா பெருநாள் உரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்றைய தினம் நாம் முதலாவதாக செய்ய வேண்டியது யாதெனில், முதலில் நாம் பெருநாள் தொழுகை தொழுவோம். பிறகு தொழுகையிலிருந்து திரும்பிச் சென்று குர்பானி பிராணிகளை அறுப்போம். இதை செய்கிறவர் நம்முடைய வழியை பின்பற்றியவராவார். குர்பானி பிராணிகளை கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் பிராணிகளை அறுத்தால் அழகிய முறையில் அறுங்கள். உங்கள் கத்தியை நீங்கள் கூர்மையாக்கிக் கொள்ளுங்கள். விரைவாக அறுப்பதன் மூலம் அதற்கு நிம்மதியை கொடுங்கள். அறிவிப்பவர் சத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மாஜா 30170. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பில் நடக்கின்ற, கருப்பில் படுக்கின்ற, கருப்பில் பார்க்கின்ற, கால்கள், வயிறு, கண் ஆகிய பகுதிகள் கருப்பு நிறத்தில் அமைந்த கொம்புள்ள செம்மறையாட்டுக் கடா ஒன்றை கொண்டு வருமாறு உத்தரவிட்டார்கள். அவ்வாறே குர்பானிக்காக அது கொண்டு வரப்பட்ட போது அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், ஆயிஷா, அந்த கத்தியை எடு என்றார்கள். பிறகு அதை ஒரு கல்லில் நன்றாக தீட்டு என்றார்கள். அவ்வாறே நான் செய்தேன். ஆதாரம் முஸ்லிம் 30977. அறுப்பதற்கு தயாராவதற்கு முன்னரே கத்தியை தீட்டி வைத்திருக்க வேண்டும். ஒருவர் ஆட்டை அறுப்பதற்காக அதை படுக்க வைத்து கொண்டு கத்தியை தீட்டிக் கொண்டிருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம், இப்பிராணியை பலமுறை கொல்வதை நீ நாடுகிறாயா? இதை நீ படுக்க வைப்பதற்கு முன்பாகவே உன் கத்தியை நீ கூர்மைப்படுத்தியிருக்க கூடாதா என்று கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் ஹாக்கிம் பாகம் 4 பக்கம் 257. குர்பானி கொடுப்பவர் அறுப்பதுதான் சிறந்தது. குர்பானி கொடுப்பவர் தமது கைகளினாலேயே அறுப்பது சிறந்தது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களின் கரத்தாலேயே குர்பானி பிராணிகளை அறுத்தார்கள். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொம்புகள் உள்ள இரண்டு கருப்பு வெள்ளை செம்மறையாட்டுக் கடாக்கள் பக்கம் சென்று தம் கரத்தால் அவற்றை அறுத்தார்கள். அறிவிப்பவர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி 5554.
இயலாதவர்கள் பிறர் மூலம் அறுப்பதில் தவறு இல்லை. ஆயினும் இயன்றவரை தாமே அறுக்க முயற்சிப்பதுதான் நல்லது. குர்பானி பிராணியை அறுக்கும் முறை. குர்பானி கொடுப்பதற்காக அறுக்கும் போது ஆடு மாடுகளை ஒரு பக்கம் படுக்க வைத்தும் ஒட்டகத்தை நிற்க வைத்தும் கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 கருப்பு வெள்ளை செம்மறியாட்டு கடாக்களை குர்பானி கொடுத்தார்கள். அவர்கள் தங்களின் பாதத்தை அவற்றின் பக்கவாட்டின் மீது வைத்துக்கொண்டு அல்லாஹுவின் பெயர் கூறி தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று சொல்லி அவற்றை தம் கையால் அறுத்ததை பார்த்தேன். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி 5558. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 ஒட்டகங்களை நிற்க வைத்து தம் கையாலேயே அறுத்தார்கள். மேலும் அவர்கள் மதினாவில் பெரிய கொம்புகளையுடைய கருப்பு நிறம் கலந்த வெள்ளை நிற ஆடுகள் இரண்டையும் குர்பானி கொடுத்தார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹா. ஆதாரம் புகாரி 1712. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறுப்பதற்காக தம் ஒட்டகத்தை படுக்க வைத்திருந்த ஒருவரிடம் வந்து அதை கட்டி நிற்க வைத்து அறுப்பீராக, அதுவே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறை என்று கூறியதை பார்த்தேன். அறிவிப்பவர் சியாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி 1713. குர்பானி பிராணிகளை அறுக்கும்போது என்ன கூற வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொம்பு உள்ள 2 கருப்பு வெள்ளை செம்மறியாட்டு கடாக்களை குர்பானி கொடுத்தார்கள். அவ்விரண்டையும் தம் கரத்தால் அறுத்தார்கள். அப்போது அல்லாஹுவின் பெயர் பிஸ்மில்லாஹ் கூறினார்கள். தக்பீரும் அல்லாஹு அக்பர் கூறினார்கள். மேலும் தம் காலை அவற்றின் பக்கவாட்டில் வைத்துக்கொண்டு அறுத்தார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி 5565. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செம்மறியாட்டை பிடித்து சரித்து படுக்க வைத்து அறுத்தார்கள். அறுப்பதற்கு முன் பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்ம தகப்பல் மின் முஹம்மதின் வ ஆலிஹி முஹம்மதின் வ மின் உம்மத்தி முஹம்மதின், அல்லாஹ்வின் பெயரால் இறைவா முஹம்மதிடமிருந்தும் முஹம்மதின் குடும்பத்தாரிடமிருந்தும் முஹம்மதின் சமுதாயத்தாரிடமிருந்தும் இதை ஏற்றுக்கொள்வாயாக என்று அதை அறுத்தார்கள். ஆதாரம் முஸ்லீம் 3977. அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுத்து அல்லாஹ்வின் அன்பை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
எந்த டாப் போச்சு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க.